வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே சங்கீதம் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. நல்ல காரியம் அல்லது நன்மையான காரியங்கள் என்று சொல்லப்படும் பொழுது எந்த எதிர்பார்ப்பு இல்லாமலும் செய்யப்படக்கூடியவைகளே. எந்த ஒரு மனுஷன் தன் இருதயத்திலே தேவன் இல்லை என்று சொல்லுகிறானோ அப்படிப்பட்டவனுக்கு நன்மையான காரியத்தை செய்வதற்கு எந்த ஒரு ஆவலும் ஏற்படுகிறதில்லை. அவன் தொடர்ச்சியாக சுயநலமான காரியங்களை செய்கிறான். அவனுடைய கிரியைகள் தந்திரமும் கபடும் ஊழலும் அகங்காரமும் கடூர செயல் உள்ளவனாக நிறைந்திருக்கிறான். இப்படிப்பட்ட கூட்டம் தேவன் இல்லை என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இன்னொரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் தம்முடைய நல்ல கிரியைகளினாலே சுயத்தை உயர்த்த நினைக்கிறார்கள். தம் மூலமாய் செய்யப்பட்டிருக்கிற பாவங்களையும் அக்கிரமங்களையும் கழுவும்படி மற்றவர்களால் பரிசுத்தவான், நீதிமான் என்று சொல்லப்படுவதற்காக பெரிய மத நிர்வாகங்களுக்கு தானம் செய்து அல்லது சாப்பாடு கொடுத்து, துணிகளை கொடுத்து, இன்னும் மருத்துவங்களை கொடுத்து, இதை போன்ற அநேக காரியங்களை கொடுக்கிறார்கள். இன்னும் ஏழைகளுக்கு, பிச்சைக்காரர்களுக்கு சகாயம் செய்து சரீர ஊனமுள்ளவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். அவர்கள் நினைப்பது என்னவென்றால், இப்படி செய்வதினாலே தேவன் அவர்கள் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து பரலோகத்திலே இடம் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். தேவனுடைய வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் எட்டு முதல் பத்தாம் வசனத்திலே மிக தெளிவாய் சொல்லுகிறது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். தேவன் முன்னமே இந்த திட்டங்களை நமக்காக ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். நாம் நம்மளுடைய ஜீவியத்தில் அந்த நன்மையான காரியங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாலு காரியங்களை நாம் மிகவும் கவனிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நாம் நல்ல காரியங்களை அல்லது நன்மையான காரியங்களை செய்து பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பது அல்லது ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. இரண்டாவது, ரட்சிப்பு தேவனுடைய கிருபையால், அது தேவனுடைய கிருபை வரமா இருக்கிறது. இதற்காக எந்த ஒரு விலையையும் கொடுப்பது அவசியமில்லை. மூன்றாவது, ரட்சிப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதினாலே மட்டுமே உண்டாகிறது. நான்காவது, நாம் நல்ல காரியங்களினாலே ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறதில்லை. தேவனுடைய கிருபை வரம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதன் காரணம் நாம் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்கு. ரட்சிக்கப்பட்டிருக்கிற மனுஷர்களுடைய நல்ல காரியங்கள் லாபமுள்ளதா இருக்கிறது. தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, கல்லறையில் இருக்கிறவர்கள் அனைவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை கேட்டு எழுந்திருப்பார்கள். நன்மை செய்து மரித்திருக்கிறவர்கள் மறுரூபம் அடையும்படியாக எழுந்திருப்பார்கள். தீங்கு செய்திருக்கிறவர்கள் நியாயத்தீர்ப்பு படியாக உயிர்த்தெழுந்திருப்பார்கள். நாம் கல்லறையிலிருந்து வெளியே வந்து அந்த நித்திய ஜீவனை நாம் அடைந்து கொள்வோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போவோமா? அல்லது நியாய தீர்ப்புக்காக உயிர்த்தெழுந்து அந்த நரகத்திற்கு போவோமா? இந்த காரியத்திலே நீங்கள் சிந்திப்பதற்காக, சரியான தீர்மானம் எடுப்பதற்காக தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.